திடீர்னு ஒரு செய்தி, Superstar Rajinikanth மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார் அப்படின்னு. நேற்று நள்ளிரவு திடீர்னு அவருக்கு உடல்நலக் குறைவு ஏற்பட்டு குடும்பத்தினர் கொண்டு போய் அப்பல்லோவில் அனுமதிச்சிருக்கிறாங்க. அவருக்கு என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு நாடு முழுக்க இருக்கிற ரஜினி ரசிகர்கள், உலகம் முழுக்க இருக்கிற ரஜினி ரசிகர்கள் ஒரு வித பதற்றத்திலேயே இருக்காங்க. எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது இது ஒரு வழக்கமான செக்கப் தான், யாரும் பதட்டப்பட வேண்டாம் அப்படின்னு அவருடைய குடும்பத்தை சேர்ந்தவர்கள் உடனடியாக ஒரு அறிக்கை ஒன்று கொடுப்பாங்க. சௌந்தர்யா Rajinikanth அல்லது ஐஸ்வர்யா Rajinikanth யாராவது ஒருவர் இது தொடர்பாக சில விளக்கங்களை மக்கள்கிட்ட சொல்லுவாங்க. அந்த பதற்றம் தணிந்து கொஞ்சம் நிம்மதியாக இருப்பதற்கு அது சரியான விஷயமா இருந்துச்சு. பட் இந்த நிமிஷம் வரைக்கும் அவங்க ரெண்டு பேருமே எந்த கருத்துமே தெரிவிக்கலை. இதனால் இந்த பதற்றம் இன்னும் சற்று கூடியிருக்குங்கிறது தான் உண்மை. மருத்துவமனை வட்டாரங்களில் விசாரிக்கும் போது அவருடைய அப்டாமனில் இருக்கிற இரத்த குழாயில் ஒரு சின்ன அடைப்பு இருக்குது, இந்த அடைப்பை விரிவாக்குவதற்கான ஒரு முயற்சி நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் அவருடைய இதயத்தை ஸ்கேன் பண்ணுவது, அந்த இசிஜி அது இதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அதெல்லாம் எடுத்துருக்குறாங்க. அப்புறம் சிறுநீரகத்தில் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது எல்லாமே சேர்ந்து ஒரு பெரிய பரிசோதனை நடந்துகிட்டு இருக்கு. உடனடியாக அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரிலாம் செய்திகள் வெளியில் கசிஞ்சால் கூட அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அவர் வந்து ஐசியூவில் கூட அனுமதிக்கப்படல, நார்மல் ரூமில் தான் இருக்கார், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் மருத்துவமனை வட்டாரத்துலேருந்து செய்திகள் வருது. நாம் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, நீங்கள் பதற்றப்படுகிற அளவுக்கு ஒரு விஷயம் இல்லை, அவர் வந்து நார்மலாக இருக்காருங்கிறது தான் உண்மை. விரைவில் வந்து அவர் குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இந்த தகவலை மக்களுக்கு சொல்லுவாங்க. ஒருவேளை மேலும் ஏதாவது காம்ப்ளிகேஷன் இருந்ததுன்னா ஒரு ரெண்டு ஒரு நாளில் தெரிய வரும். அந்த நேரத்தில் நாம் அதை பற்றி சொல்கிறோம். இப்போ என்ன அப்படின்னா, எழுபத்தி நான்கு வயது ரஜினிக்கு சில தினங்களுக்கு முன்னாடி நம்ம ஏர்போர்ட்டில் அவரை பார்க்கும் பொழுது அதே சுறுசுறுப்பு அதே ஸ்பீடு அப்படி நடந்து போனதை நம்ம பார்த்தோம். ஸோ தன்னை எப்பவுமே சுறுசுறுப்பாக வைத்துக்கொள்கிற ஒரு மனிதர் தான் ரஜினி. அவருடைய அந்த ஆன்மீகம், இன்னொரு பக்கம் தியானம், யோகா, இது எல்லாமே சேர்ந்து இந்த எழுபத்தி நாலு வயதிலும் அவரை வந்து ஒரு இளைஞரை போல் நமக்கு காமிச்சிட்டு இருக்கு. நிச்சயமாக அவரும் வந்து அதை உணர்ந்ததுனால தான் தொடர்ந்து படங்களில் நடிச்சிட்டு இருக்காரு. எப்போ ஒருவர் தனக்கு வயதாகிவிட்டது அப்படிங்கிறத உணர்றாரோ அப்போவே வந்து அவர் அப்பா கேரக்டர் தாத்தா கேரக்டருக்கு போயிடுவார், அல்லது நடிக்காமல் ஒதுங்கிடுவார். ஆனால் இன்னமும் மனதை இளமையாகவே வைத்திருக்கிறார் ரஜினி. அதனால தான் இப்போவும் அவரால் ஹீரோவாக நடிக்க முடியுது. ஒன்றும் இல்லை, அந்த Vettaiyan ஸ்டில்லை பார்த்து பிரமித்து போன பல லட்சம் பேரில் நானும் ஒருத்தன், என்னடா இந்த வயசில் மனுஷன் இப்படி இருக்கிறாரே அப்படின்லாம் நமக்கு தோணியிருக்கு. ஸோ அப்படி வந்து ஒரு பக்கம் மே மேக்கப்பு சிஜி அதெல்லாம் இருந்தால் கூட இன்னொரு பக்கம் அப்படி வந்து அப்படி நெஞ்ச நிமித்திட்டு நிற்கிறதுக்கான அந்த உடல் வாகு இருக்குல்ல, ஒரு மன தைரியம் இருக்குல்ல, அது வந்து அவர் வயதை ஒத்த பல பேருக்கு இன்றைக்கி இல்லைங்கிறது தான் உண்மை. நல்லா யோசித்து பார்த்தீங்கன்னா இவருடைய சமகாலத்தில் ஹீரோவாக நடித்தவர் தான் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவர் எப்படி இருக்காருங்கிறத நான் சொல்ல தேவையில்லை. ஸோ அதனால் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்றளவும் ரஜினியை நாம் ஹீரோவாக பார்க்கக்கூடிய இடத்துல தான் அவர் இருக்கார். அவருக்கு அடுத்த லெவல்லையோ அல்லது அதற்கு மேல் லெவல்லையோ நம்ம வச்சு பார்க்க முடியாது. மேல் லெவல்னால் தாத்தா கேரக்டரு, அடுத்த லெவல்னால் ஏதோ ஒரு கூட்டத்தில் ஒருத்தர், அப்படியெல்லாம் வந்து எந்த காலத்துலையும் யாரும் அவர் நினைக்கவே முடியாது. அப்படி வந்து அவர் அவர் வந்து இந்த சினிமாவில் இருக்கிற வரைக்கும் அவருக்கான கம்பீரத்தையும் அழகையும் அவர் விட்டு கொடுக்கவே மாட்டாருங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த நேரத்தில் இயக்குனர்கள் இன்னும் பல்லாண்டு அவரை இங்கே வந்து நல்லபடியாக வச்சுக்கிறதுக்கு உதவி செய்யணும். அதைத்தான் நான் இங்கே சொல்ல வர்றேன். ஏன்னா இப்போ சமீபத்தில் Coolie படப்பிடிப்பு வந்து விசாகப்பட்டினத்தில் நடந்துச்சு. அங்கு வந்து மழையில் ஒரு சண்டை காட்சியை எடுத்திருக்கிறாங்க. அங்கே தான் அவருக்கு பிரச்சனையே ஸ்டார்ட் ஆச்சு. ஏற்கனவே வந்து டூ பாயிண்ட் ஓ படம் நடந்துகிட்டு இருக்கும்போது இப்போ யங் ஹீரோக்களை வந்து ரோப்பில் கட்டி தொங்க விட்டுருவாங்க. அந்த ரோப்பில் தொங்கிட்டு அவங்க ஃபைட் பண்ணுறதெல்லாம் அப்புறம் ரோப்பை வந்து எரேஸ் பண்ணிவிடுவாங்க. அவர் பறந்து பறந்து அடிக்கிற மாதிரிலாம் காட்சிகள் இருக்கும். நம்ம கைத்தட்டி ரசிப்போம். ஆனால் ரஜினி மாதிரி ஒருவரை இப்போ டூ பாயிண்ட் ஓ வரும்பொழுதும் அவர் வந்து சற்று அந்த வயதை தாண்டியவராக தான் இருந்தார். ஸோ இப்போ அவரை வந்து நீங்கள் ரோப்பில் தொங்க விட்டுருந்தீங்கன்னா அப்போ தான் அவர் வந்து ரொம்ப மோசமான உடல்நிலை கண்டிஷனுக்கு போய் அவர் மீண்டு வந்த காலகட்டம். ஸோ அப்போ வந்து நடிக்கவே நடிக்காதீங்கன்னு பல பேர் சொல்லிகிட்டு இருந்த நேரத்தில் அவர் நடிக்கிறதுக்கு வந்தார். ஸோ அப்படிப்பட்டவரை ரொம்ப அதிகப்படியான ஒரு வேலை கொடுக்கும்போது என்ன ஆகுங்கிறது சொல்ல தேவையில்லை. அப்போ அவரை ரோப்பில் கட்டி தொங்க விடும்போது அவர் வந்து ஒரு கட்டத்தில் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். அப்போ சங்கரை கூப்பிட்டு என்னுடைய சம்பளத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன், அதே மாதிரி என் சம்மந்தப்பட்ட காட்சிகள் நீங்கள் என்ன எடுத்தீங்களோ அதற்கான செலவையும் நான் கொடுத்துட்றேன், நீங்கள் வேறு ஒருத்தரை வச்சு இந்த படத்தை முடிச்சுக்கிங்க அப்படின்னு ரொம்ப ஜென்யூனாக கூப்பிட்டு சொல்லிட்டாரு. ரஜினி இல்லாத டூ பாயிண்ட் ஓவை நினச்சி பார்க்க முடியுமா? அப்போ சங்கர் என்ன பண்ணுறாரு, கதையவே அக்ஷய்குமார் மேலே மாற்றுறாரு. அதனால தான் படத்தில் வந்து அக்ஷய்குமாருக்கு கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த கதையை மாற்றினதுனால தான் படமே கடைசியில் எதிர்பார்த்த அளவுக்கு போகலை. சற்று வயது தாண்டிய ஒரு ஹீரோவை எப்படி கையாள்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. Lokesh Kanagaraj அப்படி கையாளலையோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா அந்த மழையில் நடந்த சண்டை காட்சியில் ரஜினிக்கு உடல்நிலை சரியில்லாமல் போய் அவருக்கு சென்னை திரும்ப வேண்டிய சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டுச்சு. அந்த நேரத்தில் இன்னொன்று பண்ணியிருக்கிறாங்க. இந்த மழை நீர் வந்து குளிர்ச்சியாக அவர் மேலே விழுந்துச்சுன்னா அவருக்கு நிச்சயமாக தாங்காது. அதனால் வந்து இது சுடு தண்ணியாக கொட்ட வைப்போம் அப்படின்னு சொல்லி அந்த தண்ணியை சுட வைத்து ஒரு இதமான வெந்நீராக தான் அந்த மழை விழுந்திருக்கு. ஆனாலும் அவருக்கு வந்து அது அவருக்கு அந்த அளவுக்கு ஒத்துக்கலை. அப்புறம் இன்னொன்று ஒரு தகவல் சொல்கிறாங்க, அது எந்த அளவுக்கு உண்மைன்னு நமக்கு தெரியல, நம்மளால் நம்ப முடியாத தகவல் தான். இருந்தாலும் இந்த திரையுலகத்தில் சொல்லப்பட்ட தகவலை உங்களுக்கு சொன்னால் சரியாக இருக்குங்கிறதுனால சொல்கிறேன். அந்த தண்ணியே அவருக்கு ஒத்துக்கலை, vizak தண்ணியே அவருக்கு ஒத்துக்கலை. அப்போது சென்னையில் ஒரு வழக்கமாக குளிக்கிற தண்ணீரை வந்து வைசாக்குக்கு ஒரு ஒரு கண்டெய்னரில் ஏற்றி கொண்டு போனதெல்லாம் தகவல் இருக்குது. ஆனால் அப்படி நடக்காதா அப்படின்னா சினிமாவில் நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஆளவந்தான் படப்பிடிப்பின் போது டெல்லியில் ஒரு எறும்பு வரிசையாக போகிற மாதிரி காட்சி வேணும்னு சொல்லிட்டாரான் டைரக்டர். டைரக்டர் சொல்கிறது என்ன, Kamal Haasan சொல்லியிருப்பார், டைரக்டர் தனியாக சொல்கிறது. இப்போ அந்த எறும்பு வந்து டெல்லியில் இருக்கிற குளிருக்கு எறும்பே இல்லை, கட்டெரும்பே இல்லை. அப்போ தேடி தேடி பார்த்துட்டு என்ன பண்ணாங்க, சென்னையில் வந்து ப்ரொடக்ஷனில் சொல்லி ஒரு கட்டெரும்பு ஒரு ஒரு ஐம்பது அறுபது கட்டெரும்பை பிடிச்சி ஒரு பாட்டிலில் போட்டு டெல்லிக்கு அனுப்புங்க அப்படின்ட்டாங்க. ஃப்ளைட்டில் அந்த கட்டெரும்புகள் போய் அங்கே திறந்து விட்டோன்னே எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுந்து செத்து போயிடுச்சு. ஏன்னா அந்த ஐஸு தாங்க முடியாமல் ஒவ்வொரு எறும்பும் மண்டை போட்டுடுச்சு. அதாவது இப்படியெல்லாம் நடக்காதா, படப்பிடிப்புக்கு தேவைன்னா அது எங்கிருந்தாலும் வர வைக்கணுங்கிற ஒரு எண்ணம் நிச்சயமாக படப்பிடிப்பு குழுவினருக்கு உண்டு. இயக்குனர் பிடிவாதம் பிடித்தால் அது எங்கே இருந்தாலும் சந்திரல மண்டலத்தில் இருந்தால் கூட கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. இதுதான் சினிமாவுடைய கான்செப்டு. ஒருவேளை ரஜினிக்கு இந்த தண்ணி ஒத்துக்கலை அப்படிங்கிறதுனால சென்னையிலிருந்து ஒரு கண்டெய்னர் போனதாக சொல்லப்பட்ட தகவலில் கொஞ்சம் உண்மை இருக்கிறதா கூட நான் நம்புகிறேன். ஸோ அப்படி வந்து அந்த காட்சியை என் மழையில் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய கேள்வி. இந்த ஃபைட்டை வந்து நீங்கள் சாதாரணமாக வெயிலில் போட்டால் ஆகாதா? மழை பெஞ்சாதான் அந்த ரெயின் எஃபெக்டில் சண்டை போட்டால் தான் வந்து ஜனங்க கை தட்டுவாங்களா? இதெல்லாம் நமக்கு புரியல. ஏன்னா இன்றைக்கி ரஜினிங்கிறவர் இளைஞர் கிடையாது, இளைஞர் மாதிரி. அதை வந்து புரிஞ்சுக்கிட்டு முதல்ல இயக்குனர்கள் படம் எடுக்கணும். ஸோ இப்படிப்பட்ட சூழலில் ரஜினி இன்றைக்கி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. நிச்சயமாக மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு ஓய்வு தேவை சார் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக சொல்லுவாங்க. இப்போ ரஜினி வந்து நல்ல வேளையாக வேட்டையனை முடிச்சிட்டாரு, கம்ப்ளீட்டாக முடிச்சு கொடுத்துட்டாரு. Vettaiyan ரிலீஸில் எந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் Coolie படத்தினுடைய படப்பிடிப்பு ரஜினி இல்லாமல் நகராது. அப்படி இருக்கும் பொழுது இவர் கட்டாய ஓய்வு, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மருத்துவர்கள் சொன்னால் அது கேட்டே ஆக வேண்டிய சூழலில் இருப்பார். இப்போ Lokesh Kanagaraj மாதிரி இயக்குநர்கள் அவரை பூ மாதிரி ஹேண்டில் பண்ணியிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை கூட வந்திருக்காது அப்படிங்கிறது என்னுடைய அழுத்தமான கருத்து. ஒரு பக்கம் Vijay வந்து அரசியலுக்கு போயிட்டார். அரசியலுக்கு போன பிறகு ஒரு மிகப்பெரிய வர்த்தகம் இங்கே அப்படியே தடைப்பட்டு நிற்கிது, அதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் Ajith தை பாருங்கள், அவர் வந்து நான் கார் ரேஸுக்கு போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவை எடுத்துட்டார். வருஷத்துக்கு ஒரு படம் பண்ணால் பெரிய விஷயங்கிற அளவுக்கு இப்போ சூழல் மாறி இருக்குது. ஏன்னா அவர் ஆரம்ப காலத்திலேருந்து பைக் ரேஸு, கார் ரேஸு இதில் பேரார்வம் காட்டிக்கிட்டு இருக்காரு. அதற்காக தன்னுடைய சினிமாவை அவர் பல நேரம் தள்ளியே வச்சிருக்கிறாரு. இப்போ இன்னைக்கு வந்து அவர் மிகப்பெரிய தன்னிறைவடைந்த ஒரு மனிதனாக மாறிட்டார். அவருக்கு இனி பணம் தேவை கிடையாது, இனி புகழ் தேவை கிடையாது, எல்லாத்துலேயும் உச்சம் பெற்றுட்டார் அவர். போதுங்கிற மனசும் அவர்கிட்ட நிறையா இருக்குது. இப்போ மற்ற நடிகர்கள் மாதிரி எவ்வளவு சேர்த்தாலும் எனக்கு இன்னும் வேணும், இன்னும் வேணும், இன்னும் வேணும்னு ஓடுற நபராக அவர் இல்லை. ஸோ அதனால் வந்து தான் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்தை செஞ்சே ஆகணும்னு முடிவெடுத்து அந்த பக்கம் நகர்றாரு. அப்போ வருஷத்துக்கு ஒரு Ajith படம் தான் அப்படின்னு நினச்சிங்களேன். கிட்டத்தட்ட Ajith தும் இதிலிருந்து சினிமாவிலிருந்து விலகிட்டாருங்கிற ஒரு கருத்தை சொன்னால் கூட அதில் ஒன்றும் தவறு இல்லை. இப்போ ரஜினி காலமே வந்து அவரை கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்லுது. ஏன்னா உடம்பு வந்து ஒரு பிரச்சனை வருவதற்கு முன்னாடி நமக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்கும், இதை பார்த்துங்க, இல்லைன்னா ரொம்ப பெருசாக போயிடும் அது அப்படின்ட்டு. ஸோ அந்த நேரத்தில் நாம் அதை உடனடியாக கவனிச்சுக்கிறது எப்போவுமே நல்லது. இப்போ ரஜினிக்கு வந்தது வந்து ஒரு சின்ன சிம்டம்ஸ் தான். இப்போ இதை வந்து மனதில் வைத்துட்டு அவர் ஒரு ஆறு மாதமோ அல்லது ஒரு மூன்று மாதமோ ஓய்வு எடுத்தாருன்னா நிச்சயமாக அவர் இன்னும் முன்னிலும் பிரிஸ்காக வெளியில் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் Coolie படம் இங்கே நிற்கிது. என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, தமிழ் சினிமாவினுடைய டாப் மூன்று பேர், இந்த மூணு பேருமே கிட்டத்தட்ட சினிமாவிலிருந்து சற்று விலகி இருக்கிற சூழலை இயற்கை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் Kamal Haasan அவர் வந்து இப்போ தான் ஏஐ படிக்கிறதுக்கு கிளம்பிட்டார், அமெரிக்கா கிளம்பிட்டார். அவர் வந்து கல்கி படத்தில் நடிக்க போகிறாரு. ஸோ அவர் வந்து தன்னை கொஞ்சம் பிரிஸ்காவே வச்சுருப்பாருன்னு நமக்கு தோணுது. இதற்கப்புறம் இந்த பிள்ளை இல்லாத வீட்டில் கிழவன் துள்ளி விளையாண்ட கதையை இந்த பெருந்தலைகள்லாம் சற்று ஓய்வு எடுக்கும் பொழுது நான் தான் Superstar அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் கிளம்பலாம். என்ன இருந்தாலும் யார் சூப்பர் ஸ்டார்னு நீங்கள் தானே முடிவு எடுக்க போகிறீங்க, பார்க்கலாம். இந்த நேரத்தில் நான் திரும்ப திரும்ப சொல்வது என்னென்னா, ரஜினியை ஒரு பூ மாதிரி வச்சுக்கிங்க. அவர் இன்னும் பல்லாண்டு காலம் இந்த தமிழ் சினிமாவில் நடிச்சுட்டே இருக்கணும். அதுதான் ரசிகர்களுடைய விருப்பமும் கூட.